ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள். எடுத்துக்காட்டு1.38. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டாங்க? பின்வரும் தொகுப்பானது வெளிப்படையற்ற தீர்வு பெற்றிருக்குமாயின் லாம்டாவின் மதிப்பு காண்க. அப்போது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? 3 லாம்டா கழித்தல் 8x கூட்டல் 3y கூட்டல் 3z is equal to 0, 3x கூட்டல் 3 லாம்டா கழித்தல் 8y கூட்டல் 3z is equal to 0, 3x கூட்டல் 3y கூட்டல் 3 லாம்டா கழித்தல் 8ன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கொஷினில் பார்த்தீங்கன்னா இது வெளிப்படை தீர்வுன்னு அவங்களே சொல்லிட்டு இருப்பாங்க. அதனால தொகுப்பானது வெளிப்படையற்ற தீர்வு பெற்றிருப்பதால் கெழுக்களின் அணியின் அணிக்கோவை மதிப்பு பூஜ்ஜியமாகும். மதிப்பு ஆகும். அப்போது நம்ம ஏ பார் பி எழுதலாமா? அதை எடுத்து அவங்க சமன்பாடு கொடுத்துருந்தாங்களே, அப்போ என்ன கொடுத்துருக்காங்க? 3 லாம்டா கழித்தல் 8, இது எக்ஸோட அது, அதுக்கப்புறம் 3 3, அடுத்தது 3 3 லாம்டா கழித்தல் 8 3 3 3 3 லாம்டா கழித்தல் 8, இதுதான் அவங்க சொல்லியிருக்காங்க. இது அணிக்கோவை தான் வரும், is equal to 0. அடுத்தது பாருங்கள், அடுத்த ஸ்டெப்பில் இது மூணுமே நம்ம கூட்டிடலாம் ஃபர்ஸ்ட் ரோவில். அப்போது R1ல் R1 கூட்டல் R2 கூட்டல் R3, இது சுருக்கிடலாம். அதனால இப்போ கூட்டினீங்கன்னா பாருங்கள், 3 3 கூட்டிங்கன்னா 6. அப்போ கழித்தல் 8ல் 6 போச்சுன்னா கழித்தல் 2ன்னு வரும். அப்போது 3 லாம்டா கழித்தல் 6 2. அதே மாதிரி இது மூணுமே தானே கூட்டுறோம். அதே மாதிரி இந்த 3 3 கூட்டிங்கன்னா 6, 6ல் 8 போச்சுன்னா 8ல் 6 போச்சுன்னா 2, அப்போ கழித்தல் 2. அப்போ மீதி என்ன இருக்குது? 3 லாம்டா கழித்தல் 2. இங்கேயும் அதே மாதிரி தான், 3 3 6, 8ல் 6 போச்சுன்னா 2, அப்போது 3 லாம்டா கழித்தல் 2. அப்போ கீழே இருக்கிறது அதே தான் வரும். 3 3 லாம்டா கழித்தல் 8 3 3 3 3 லாம்டா கழித்தல் 8 is equal to 0. அடுத்த ஸ்டெப்பு பாருங்கள், R1ல் இது பொதுவாக இருக்குதுங்களா, 3 லாம்டா கழித்தல் 2, அதனால் இது நம்ம பொதுவாக வெளியே எடுத்துடலாம். அப்போது பொதுவாக வெளியே எடுத்திங்கன்னா 3 லாம்டா கழித்தல் 2ன்னு வெளியே வந்துடும். அடுத்தது இது எல்லாத்துலேயும் வெளியே வந்துச்சுன்னா இங்கே 1ன்னு மீறும். அப்போது 1 1 1, இது கீழே இருக்கிறது வரும். அப்போது 3 3 லேம்டா கழித்தல் 8 3 3 3 3 லேம்டா கழித்தல் 8 is equal to 0. அடுத்த ஸ்டெப்பில் பாருங்கள், இந்த இடத்துல 0, இந்த இடத்துல 0, இந்த இடத்துல 0 வரணும். அப்போ இந்த இடத்துல 0 வரணும்னா இங்கே 3 இருக்குது. அப்போது R1 3ஆல் பெருக்கி நம்ம கழிச்சிடணும். அப்போது R2வில் R2 கழித்தல் 3 R1. அப்போது ஃபஸ்ட் ரோ அப்படியே வருமா? அப்போது இது எடுத்து அப்படியே எழுதுங்க, 3 லேம்டா கழித்தல் 2, ஃபஸ்ட் ரோ அப்படியே வரும் 1 1 1. அப்போது R2 எடுத்து இங்கே எழுதுங்க பாருங்கள், 3 3 லேம்டா கழித்தல் 8 3. இது 3ஆல் பெருக்கி நம்ம கழிக்கணும். அப்போது கழித்தல் 3 கழித்தல் 3 கழித்தல் 3. அப்போ 3ல் 3 போச்சுன்னா 0. இது பாருங்கள், கழித்தல் 8 கழித்தல் 8 கழித்தல் 3 போச்சுன்னா கழித்தல் 11. அப்போது 3 லேம்டா கழித்தல் 11, இது 0. அப்போ என்ன வருது? 0 3 லேம்டா கழித்தல் 11 0. அடுத்த ஸ்டெப்பு பாருங்கள், அதே மாதிரி இந்த இடத்துல நம்ம 0 ஆக்கணும்னா இதுக்கும் அதே மாதிரி தான். R3ல் R3 கழித்தல் 3 R1. அப்போ அதே மாதிரி R3 எடுத்து எழுதுங்க, 3 3 3 லேம்டா கழித்தல் 8 பெருக்குனிங்கன்னா கழித்தல் 3 கழித்தல் 3 கழித்தல் 3. அப்போ கழித்தல் 8 கழித்தல் 3 கழித்தல் 11, இது 3 லேம்டா அப்படியே வரும், 0 0. அப்போ என்ன வருது? 0 0 3 லேம்டா கழித்தல் 11 is equal to 0. அது அப்படியே தான் இருக்கும். இப்போ ஏறுபடி வடிவத்துக்கு நம்ம மாற்றிட்டோமா? அணிக்கோவையின் மதிப்பு 0 ஆகும்னு சொல்கிறாங்க. லேம்டாவோட மதிப்பு தான் அவங்க கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்போது நம்ம அணிக்கோவை இது கண்டுபிடிக்கலாம். அப்போது இது ப்ளஸ்ஸு, இது மைனஸு, இது ப்ளஸ்ஸு. அப்போ இது 3 லேம்டா கழித்தல் 2 இருக்கிறது அப்படியே தான் வரும். அடுத்த ஸ்டெப் இது கூட்டல் 1 தானே, அப்போ 1 இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா 3 லேம்டா கழித்தல் 11 3 லேம்டா 2 இருக்கிறதுனால ஸ்கொயரில் வரும். அப்போ 3 லேம்டா கழித்தல் 11 ஸ்கொயர், 0னா 0 தான். அப்போ கழித்தல் 0. அடுத்தது இது கழித்தல் 1, இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா 0 முதல்ல இது 3 லேம்டா கழித்தல் 11 பெருக்குனீங்கன்னா 0, இது இது பெருக்குனீங்கன்னா 0 0ன்னே வரும். அதுக்கப்புறம் கூட்டல் 11, இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா இது 0, இதுவும் 0, 0 கழித்தல் 0. இப்போது 3 லேம்டா கழித்தல் 2 அப்படியே இருக்கட்டும். இது பாருங்கள், இது 0 போச்சிங்கன்னா 0, இதுவும் 0. அப்போது எல்லாமே இது ரெண்டுமே 0 ஆகிடும். இங்கே 1 இருக்குதுங்களா, இது கழிச்சிங்கன்னா 0, இது பெருக்குனிங்கன்னா 1ஓட பெருக்குனிங்கன்னா அதே தான் வரும். அப்போ 3 லேம்டா கழித்தல் 11 ஸ்கொயர். இது பார்த்தீங்கன்னா is equal to 0 தானே, அதனால இதுவும் 0ன்னு போட்டுக்கோங்க. அடுத்தது நம்ம அப்போ இப்போ இது ரெண்டுத்துலேருந்து லேம்டா கண்டுபிடிக்கணும். அப்போ பாருங்கள், 3 லேம்டா கழித்தல் 2 is equal to 0. அதே மாதிரி இதுவும் 3 லேம்டா கழித்தல் 11 is equal to 0. அப்போது 3 லேம்டா கழித்தல் 2 இங்கே இருக்குது, அந்த சைடு போச்சுன்னா கூட்டல் 2ஆக மாறும். அப்போது லேம்டா is equal to இது பெருக்கல்ல இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறும். அப்போ 2 வகுத்தல் 3. அப்போ இது ஒரு லேம்டாவோட மதிப்பு. அடுத்தது பாருங்கள், இது ஸ்கொயர் தானே, அப்போது ஸ்கொயர். அப்போது 3 லேம்டா கழித்தல் 11 is equal to இங்கே ஸ்கொயர் போட்டிங்கன்னா இங்கே ப்ளஸ் ஆர் மைனஸ் ரூட் ஆஃப்னு வரும். அப்போ இந்த 0. அப்போது plus or minus root of பூஜ்ஜியத்தோட மதிப்பு பூஜ்ஜியமே தான். அப்போது இங்கே கூட்டலில் இருக்குது, அந்த சைடு இங்கே கழித்தலில் இருக்குது 11, அந்த சைடு போச்சுன்னா கூட்டலாக மாறுமா. அப்போ 3 லேம்டா is equal to 11. அப்போ லேம்டா is equal to 11/3. இது பெருக்கல்ல இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறும். அப்போ இது ஒரு மதிப்பு லேம்டாவோட. அப்போ ரெண்டு மதிப்பும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோமா. அப்போது தேர்ஃபோர் எனவே தீர்வானது லேம்டா is equal to 2/3 மற்றும் லேம்டா is equal to 11/3. புரிஞ்சதுங்களா? அவ்வளோதான். இது எடுத்துக்காட்டு 1.38 உங்களுக்கு முடிஞ்சிச்சு.